ஆனால் சீமான் செய்கிறது கேரக்டர் அசாசினேஷன். இது ஆர்எஸ்எஸோட அஜெண்டா. சீமான் விமர்சனங்களை தாண்டி வேற ஏதாவது ஆக்கப்பூர்வமாக செஞ்சிருக்காரா? அவர் மேடையில் பேசும்போதே தேசிய தலைவர் பிரபாகரனையே இழிவுபடுத்தி பேசியிருக்காரு. இந்தியாவின் பாசிச மையம் ஆர்எஸ்எஸ், அதன் தமிழ்நாட்டு கிளை சீமான். பெரியாரோடு அண்ணாவும் கலைஞரும் கூட முரண்பட்டிருக்காங்க. இங்கே பலரும் வெவ்வேறு புள்ளிகளில் பெரியாரோட முரண்படத்தான் செய்கிறாங்க. சீமான் திராவிடத்தையும் பெரியாரையும் பலவாறு விமர்சிச்சிருக்காரு. இப்போ பெரியாரை இழிவுபடுத்தி பேசியிருக்காரு. அது அவரோட இழி புத்தி. சீமான் தமிழ்நாட்டு அரசியலில் பேசுகிற பல விஷயங்கள் கண்மூடித்தனமாக இருக்குது. இப்போ கூட வள்ளலார பேசுகிற சீமானுக்கு ஆறாம் திருமுறையை பதிப்பிச்சு பரப்புகிற துணிச்சல் இருக்குமா? சீமான் விமர்சனங்களை தாண்டி ஆ ஊன்னு கத்துறதை தாண்டி வேற ஏதாவது ஆக்கப்பூர்வமாக செஞ்சிருக்காரா? சீமான் திராவிட கருத்தியலை சிறுமைப்படுத்தி, திராவிட தலைவர்களை கொச்சைப்படுத்தி, திராவிட கட்சிகளை பலவீனப்படுத்துகிற வேலையை செஞ்சு திராவிட கட்டமைப்பையே இல்லாமல் செய்கிறதுக்கான வேலையை செஞ்சுக்கிட்டு இருக்காரு. திராவிடத்தை அழித்து ஒழிக்க வேண்டிய தேவை ஆர்எஸ்எஸ்க்கு மட்டும்தான் இருக்கு. சீமான் தமிழ் மொழிக்காகவோ தமிழ்நாட்டுக்காகவோ தமிழ்நாட்டு மக்களுக்காகவோ எதையாவது செஞ்சிருக்காரா? அமெரிக்கா மாதிரி இந்தியாவுக்கு அதிபரை கொண்டு வந்து எல்லாரும் சேர்ந்து அதிபரை தேர்ந்தெடுக்கிறது, தமிழ் இந்து மும்மொழி கொள்கை, நானே நல்லாட்சி தருவேன் அப்படிங்கும்போது எதுக்கு உள்ளாட்சி, இது போல் பல்வேறு தமிழ் தேச நலனுக்கு எதிரான ஆர்எஸ்எஸ்க்கு இணக்கமான பல விஷயங்களை மக்கள்கிட்ட சன்னமாக விதைச்சிருக்காரு. தமிழ் தேசியம்னா என்னன்னே தெரியாமல் தமிழ் தேசியம்ன்ற பெயரில் இங்கே தமிழர்களை ஏமாற்றிக்கிட்டு இருக்காரு. சீமானை நம்பி கூட இருக்கிற தம்பிங்க கூட்டம் சீமான் பேசுகிறத குறைஞ்சபட்சம் தொடர்ந்து கவனிச்சாங்கன்னா அவர் முன்னுக்கு பின் முரணாக பேசுகிற எல்லாத்தையும் கண்டுபிடிக்க முடியும். அவர் மேடையில் பேசும்போதே தேசிய தலைவர் பிரபாகரனையே இழிவுபடுத்தி பேசியிருக்காரு. அண்ணன் பிரபாகரன் இடத்துல மட்டும் நான் இருந்திருந்தேன்னா நடந்திருக்கிறத வேற அப்படின்னு சீமான் பேசினார்ல, அதுக்கு என்னங்க அர்த்தம்? அமைப்பு கட்டி படை கட்டி தேசம் அமைத்து இன விடுதலைக்காக சமர் புரிந்த தலைவனின் இடத்தில் இவர் இருந்து வெற்றியை பெற்றிருப்பார் அப்படின்னு சொல்றது, இன விடுதலைக்காக போர் புரிந்த தலைவரின் இடத்தில் இவர் போய் இருந்தா ஜெயிச்சிருப்பேன் அப்படின்னு சொன்னா தலைவரை அசிங்கப்படுத்துறது ஆகாதா? இதையெல்லாம் கூட நிற்கிற தம்பிங்களுக்கு புரியாதா? தொப்புள் கொடி சொந்தங்களேன்னு சொல்லி பிச்சை எடுத்து வயிறு வளர்த்துக்கிட்டு இருக்கிற சீமான் தமிழ் தலைவர்களை, திராவிட தலைவர்களை, திராவிட கருத்தியலை கொச்சைப்படுத்தி ஆர்எஸ்எஸ்லேருந்து கோடி கோடியாக பணம் வாங்கி கொல்ல லாபம் பார்த்துக்கிட்டு இருக்காரு. சீமானை புரிஞ்சுக்கணும்னா முதல்ல நீங்கள் ஆர்எஸ்எஸை புரிஞ்சுக்கிட்டு வரணும். ஆர்எஸ்எஸ் நூறு ஆண்டுகளில் எப்படி இயங்கி இருக்காங்க, எப்படி கட்டமைச்சிருக்காங்க, என்ன கருத்தியலை உருவாக்கியிருக்காங்க, அது மூலமாக எப்படி அறுவடை செஞ்சுருக்காங்க அப்படிங்கிறத கற்றுக்கிட்டு அதை சீமான் செய்கிறதோட பொருத்தி பாருங்க, அப்படியே பத்து அம்சமும் பொருந்தும். இந்தியாவின் பாசிச மையம் ஆர்எஸ்எஸ், அதன் தமிழ்நாட்டு கிளை சீமான்.